வணக்கம். நம்ம வீடு கட்டும்போது வீட்டோட moolai mattam எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த moolai mattam செட் பண்ணுறதுக்கு எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய த்ரீ ஃபோர் ஃபைவ் ரூல், அதாவது பித்தாகரஸ் தேரம் தான் பயன்படுத்த போகிறோம். நம்ம ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக moolai mattam செக் பண்ணி தான் எடுத்து வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டில் காலம் ஸ்டார்டர் போடுறதுக்கு moolai mattam செட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி பிளிந்து பீம் மேலே வர முதல் செங்கல் வரி moolai mattam செக் பண்ணிவிட்டு வரி ஓட்டியிருப்போம். ஸோ அதுக்கு தூக்கு கொண்டு விட்டு பில்டிங்கோட நாலு சைடும் ரெண்டு முனைக்கும் கல் வச்சுக்கிறோம். ஏன்னா அதுக்காக தான் பில்டிங் எடுத்து வரோம் இல்லையா. ஸோ செக் பண்ணிவிட்டு இந்த கல்லுக்காக நூல் ஓட்டிக்கலாம். இதில் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், அதான் பிளிந்த் பீம் டாப்பில் moolai mattam பார்த்தாச்சு, இதுலேயும் பார்க்கணுமான்னு கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா இதில் தான் ரூம்லாம் பிரிக்க போகிறோம். ஸோ கோர்ஸ் இருந்துச்சுன்னா சரி பண்ணிக்க முடியும். சரி, இப்போ பாயிண்ட்டுக்கு வரலாம். இந்த moolai மட்டத்தை சின்ன முக்கோணமாக இல்லாமல் பெரிய முக்கோணமாக செட் பண்ண த்ரீ ஃபோர் ஃபைவ் ரூலை அஞ்சு மடங்கா, அதாவது பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி, அப்போ தான் அக்யூரேசி நல்லா கிடைக்கும். பொதுவாக நாம் சைட்டில் ஃபைபர் டேப் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ எக்ஸாக்டாக ஜீரோவில் பிடிக்க கஷ்டமாக இருக்கும். ஸோ ஒரு அடி விட்டு பிடிச்சிக்கிறோம். இப்போ பில்டிங்கோட ஒரு சைடு ஒரு அடி விட்டு பதினஞ்சு அடிக்கு பதிலாக பதினாறு அடியில் ஒரு பின்னு குத்திக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு சைடும் ஒரு அடி விட்டு இருபத்தொரு அடியில் பின்னு குத்திக்கிறோம். இப்போ moolai மட்ட அளவு ஒரு அடி விட்டு பிடிக்கும்போது இருபத்தாறு வரணும். இங்கே நமக்கு இருபத்தாறு அடி டிஃபால்ட்டாகவே இருக்குது. இந்த அக்யூரசி காரணம் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் moolai mattam சரி பார்த்து கொண்டு வந்திருக்கோம். இந்த moolai மட்ட லைனுக்காக மெஷர்மெண்ட் சரி பார்த்து மற்ற லைனை ஓட்டிக்கலாம். ஃபைனலாக இந்த லைனுக்காக ஸ்டார்டரும் போட்டுடலாம். இந்த மாதிரி கன்சல்டேஷன் முறையில் பில்டிங்கோட மெஷர்மெண்ட்லையும் சரி குவாலிட்டிலையும் சரி எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணாமல் எடுத்து போயிட்டுருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.